இப்போ ஒரு மனிதன் வெற்றி அடைகிறதுக்கு தேவையான முக்கியமான குவாலிட்டி என்ன கேட்டால் அது என்ன குவாலிட்டினா, I am responsible for my life. அதாவது கடமையை செய்யறதுக்கு சம்பளம் தராங்க, அந்த கடமையை செய்யறதுக்கு சம்பளத்தையும் வாங்கிட்டு சைடில் பணத்தையும் வாங்கிட்டு, ஏன்னா மோஸ்ட்டாக அது நான் எல்லாரையும் சொல்லலைங்க, சம்ப அதான் லஞ்சம் வாங்குகிற அந்த லஞ்ச பேய்களை தான் சொல்கிறேன், நான் எல்லாரையும் சொல்லலைங்க. இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகளில் பெட்ரோல் விலையை திடீர்னு சொல்லாமல் விலை ஏற்றுனாங்க. என்ன தெரியுங்களா நடந்தது? ஒட்டுமொத்த மக்களும் ஒரு பர்டிகுலர் டைமில் அப்படியே தன்னந்தேர் வண்டி அப்படியே விட்டுட்டு அவங்க எல்லாரும் இறங்கி வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அரசாங்கம் ஆடி போயிடுச்சு. நான் போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லிங்க, உங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு நான் பொறுப்பு, அதை யாராவது ரெண்டு பேர் பொறுப்பெடுத்து அதை சொல்லலாம். விவேகானந்தர் சொன்னார், நூறு பேரை கொடுங்க நான் அந்த நாட்டை மாற்றி காட்டுறேன்ட்டு. என்ன கேட்டால் ஒரு ஆயிரம் பேர் பொறுப்பெடுத்தால் போதும். அன்பான வணக்கம். இன்றைக்கி வெற்றி படிகள்ன்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. ஒரு ஒரு முக்கியமாக ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஏரியாங்க, இதை நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். குறிப்பாக மனசுக்கு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக கூட நான் பார்க்குறேங்க. இது நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த பதினான்கு ஆண்டுகளில் பயிற்சி துறையில் நான் வந்து ஒரு அப்சர்வேஷன் இருக்குது இல்லைங்களா, அதில் உணர்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இருக்கிற மக்களுடைய மனோபாவத்தில் என்ன மிஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா, ரொம்ப முக்கியமான மிஸ்ஸிங் வந்து இந்த பொறுப்பேற்கும் அந்த குணம் தாங்க மிஸ் ஆகுது. இப்போ எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன, எனக்கு என்ன, எனக்கு என்ன, எனக்கு என்ன, what is in it for me, அதாவது எனக்கு என்ன, அதாவது எனக்கு என்ன, இதில் என்ன எனக்கு கிடைக்கும், இதை செஞ்சால் என்ன கிடைக்கும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனோபாவம் எப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு என்னன்ற ஒரு மனோபாவம் புரையோடின மாதிரி இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போது உண்மையை சொல்கிறேங்க, நான் வந்து ஒரு பயிற்சியாளராக இன்றைக்கி நிறைய தமிழ்நாடு முழுவதும் சுற்றி நிறைய ப்ரோக்ராம் பண்ணுறேன், நிறைய டீமாகவும் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இப்போ என்னுடைய பயிற்சியில் முக்கியமான ஒரு ஏரியாவை ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அது என்னென்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் பொறுப்பெடுத்துக்க வேண்டிய காலகட்டங்க இது. ஏன் பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு மனிதன் வெற்றி அடைகிறதுக்கு தேவையான முக்கியமான குவாலிட்டி என்ன கேட்டால் அது என்ன குவாலிட்டினா, I am responsible for my life. என் வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்பு. இப்போ நிறைய பேர் என்னென்னா, அரசாங்கம் சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லைன்னு சொல்லாங்க. இப்போ அரசாங்கம் சரியில்லைன்னு சொல்கிறத விட அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது திட்டத்தையோ ரெக்வஸ்ட்டையோ லெட்டரையோ அதுக்கான ஒரு விஷயத்தையோ நம்ம பண்ணலாங்க. உதாரணத்துக்கு ரோடு சரியில்லை, ரோடு சரியில்லைன்ட்டு ஒரு வருஷமாக அதே ரோட்டில் போயிட்டுருக்காரு. அதில் போகக்கூடிய ஆயிரம் பேரும் மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டு திட்டிக்கிட்டு என்னடா அப்படி ரோடை வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறது ஒரு மனோபாவங்க.
இதுவே உண்மையாலுமே பொறுப்பான நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த ஏரியாவில் தான் நீங்கள் இருக்கீங்கன்னும் போது அந்த பகுதியில் இருக்கிற எம்எல்ஏவோ எம்பியோ இல்லைன்னா அங்கே இருக்கிற அந்த தாசில்தாரோ அந்த இல்லைன்னா அந்த ரோட்டுக்கு யார் பொறுப்போ அவங்கள்ட்ட லெட்டரோ இல்லைன்னா ஒரு அதுக்கான இதையோ நீங்கள் எடுத்து ஸ்டாண்ட் எடுக்கிறது அவங்களுக்கு தான் பொறுப்பு இல்லை. ஏன்னா அவங்க பொதுவாக அரசியல் அரசு அதாவது அரசு அதிகாரிகளை இந்த நேரத்தில் நான் வந்து நான் என்னென்னா ரொம்ப வேதனையாக இருக்குங்க. இதெல்லாம் நான் வந்து சொல்கிறதுக்கு, அதாவது கடமையை செய்கிறதுக்கு சம்பளம் தராங்க, அந்த கடமையை செய்கிறதுக்கு சம்பளத்தையும் வாங்கிட்டு சைடில் பணத்தையும் வாங்கிட்டு, ஏன்னா மோஸ்ட்டாக அது நான் எல்லாரையும் சொல்லலைங்க, சம்ப அதான் லஞ்சம் வாங்குகிற அந்த லஞ்ச பேய்களை தான் சொல்கிறேன், நான் எல்லாரையும் சொல்லலைங்க. அது நியாயமாக உண்மையாக அறத்தோடு இருக்கிறவங்கள நான் தலைவணங்குறேன். நான் அவங்கள லஞ்சத்தையும் வாங்கிக்கிட்டு ரோடையும் போடாமல், ரோடு போட்ட மாதிரி கணக்கு காமிக்கிறது இல்லைன்னா ரோடே போடாமல் எப்படி அந்த ரோட்டை அப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா, பொதுமக்களை பொறுத்தவரை நம்ம நம்ம வந்து டேக்ஸ் கட்டுறோம், எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் ரோடு சரியில்லை அப்படின்னும் போது அதை நாம் என்னென்னா எனக்கு என்ன நம்ம போகும்போது என்ன ஆகிடுதுன்னா மக்கள் அப்படி தான் இருக்காங்கன்னும் போது அவங்களும் அதை கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகளில் வளர்ந்த நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா, பெட்ரோல் விலையை திடீர்னு சொல்லாமல் விலை ஏற்றுனாங்க. என்ன தெரியுங்களா நடந்தது? ஒட்டுமொத்த மக்களும் ஒரு பர்டிகுலர் டைமில் அப்படியே தன்னந்தேர் வண்டி அப்படியே விட்டுட்டு அவங்க எல்லாரும் இறங்கி வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அரசாங்கம் ஆடி போயிடுச்சு. இதை நீங்கள் பத்திரிகையில் கூட படிச்சிருப்பீங்க. இமீடியட்டாக வித்ட்ரா பண்ணாங்க. நான் போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லிங்க, உங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு நான் பொறுப்பு, அதை யாராவது ரெண்டு பேர் பொறுப்பு எடுத்து அதை சொல்லலாம். இல்லையா அவங்க வரலையா அவங்களுக்கு வரும்போது வரட்டும், அட்லீஸ்ட் ஒரு பள்ளம் இருக்குது, ஒரு பள்ளத்தில் எல்லாரும் விழுந்து விழுந்து போகிறாங்க, நீங்கள் பார்க்குறீங்க, பக்கத்தில் மண்வெட்டி எடுத்து ரெண்டு ம ரெண்டு அதாவது ரெண்டு பாண்டு அந்த மண்ணை கொட்டினீங்கன்னா கூட அந்த பள்ளத்தை தூக்க முடியும். எதிரிலே கடை இருக்குது, எனக்கு என்னன்னு அவர் உட்காந்துருக்கார், எல்லாமே அரசாங்கம் பண்ணுன்ட்டு. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணலாம், இது மாதிரி எனக்கு இடத்த இருக்குங்க சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். சரி பண்ணாத பட்சத்தில் டெம்பரவரியாக ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாவது நம்ம பண்ணலாம். இது ஒரு ஏரியாங்க. அரசு ஒர்க்கில் எனக்கு என்ன யாராவது பண்ணுவாங்க, அவர் பண்ணல நான் ஏன் பண்ணணும், அது மாதிரி இல்லாமல் உண்மையை சொல்லட்டுங்களா, யார் யாரெல்லாம் வளர்ந்துருக்காங்க பெரிய ஆளாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா பொறுப்பு எடுத்திருக்காங்க. என் வாழ்க்கைக்கு என் எதிர்காலத்துக்கு நான் தான் பொறுப்பு, என் நிறுவனம் வளர்ச்சிக்கு நான் தான் பொறுப்பு, இந்த போட்டி நிறைந்த உலகத்தில் என் நிறுவனத்தை நான் முதன்மை கொண்டு வரதுக்கு நான் முழு பொறுப்பு எடுத்துப்பேன், அந்த மாதிரி அதை பொறுப்பு எடுத்துக்கலாங்க. குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு நான் தான் பொறுப்பு, என் பசங்க படிக்கலன்றதுக்கு பதிலா அவங்க படிக்க வைக்கிறதுக்கு நான் தான் பொறுப்பு, அவங்க ஆரோக்கியத்துக்கு நான் தான் பொறுப்பு. இப்போ இந்த பொறுப்புன்றதை இப்போ யோசிச்சு பாருங்கள், அவாய்டிங் ரெஸ்பான்சிபிலிட்டியில் எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து ரெஸ்பான்சிபிள் இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு பார்த்தா மெனி ஏரியாஸ் இருக்குங்க. அப்போ அந்த மெனி ஏரியாஸை ஒரு ஒரு ஏரியாவாக நம்ம வந்து ஒரு இந்த ஏரியாவுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கலாம், இந்த ஏரியாவுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கலான்ற மாதிரி செயல்பட்டோம் அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஏழு கோடி பேரும் ஒரு பொறுப்பான நபர்களாக இருந்தால் எப்படிங்க இருக்கும் இந்த சமூகம்? நினச்சி பாருங்கள். எட்டு கோடி பேருன்றாங்க.
பொறுப்பாக ஓட்டு போடுறதுக்கே பாதி பேர் வர்றதில்லைங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது. அப்போ பொறுப்பு இல்லை. நாட்டை பற்றி சொல்கிறதுக்கும் உங்களுக்கு பொறுப்பு இல்லை, உங்களுக்கு அக்கறை இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். நூறு பர்சன்ட் போலிங் ஆகணுங்க. அப்போது நம்ம வந்து மக்கள் மேலே அது ஒரு பயம் இருக்குங்க. இப்போ அது மாதிரி ஒவ்வொரு செயலையும் இப்போ ஒரு விஷயம்னா ஒரு நூறு பெட்டிஷன் வருது. இப்போல்லாம் உண்மையை சொல்லிட்டுங்களா, முன்னாடி மாதிரி கிடையாதுங்க. அரசு அமைப்பில் இப்போ நீங்கள் வந்து எந்த பெட்டிஷன் நீங்கள் கொடுத்தாலும் அதை ப்ராப்பராக ஆன்லைனில் பதிவு பண்ணி அதுக்கான ட்ராக் ரெக்கார்டு எடுக்கிற அளவுக்கு இன்றைக்கி கலெக்டர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ப்ராப்பராக ஒரு அமைப்பு, அதாவது தாசில்தார் அந்த ஏரியாவில் இருக்கவங்கெல்லாம் கூப்பிட்டு இந்த பெட்டிஷன் வாங்கியிருக்கீங்களே, என்ன ரிசல்ட்டு, என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி அட்மினிஸ்ட்ரேஷனில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம எல்லாரும் வந்து இன்றைக்கி நிறைய பொறுப்பான அதிகாரிகளும் இருக்கிறாங்க, பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்தந்த பிரேக் டவுன்ஸ் இருக்குது, இந்தந்த இஷ்யூ இருக்குன்னு நீங்கள் சொல்லி கரெக்டாக அங்கே தெரிவித்து அதை ஒரு பெட்டிஷனாக மனுவாக போட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக மாற்றங்கள் வருங்க. தயவு செய்து இதை வந்து ஒரு சமூகத்துக்கும் சரி, உங்கள் நிறுவனத்துக்கும் சரி, குடும்பத்துக்கும் சரி, எல்லா ஏரியாலையும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிற அந்த மனோபாவம், I am responsible, I am இந்த நாடு என், இப்போ உண்மையை சொல்லிட்டேங்களா, தமிழ்நாடு என் பொறுப்புங்க. அந்த ஒரு எண்ணம் எனக்கு இப்போல்லாம் வந்து அதிகமாக இருக்குங்க. என் நாடு, என் மக்கள், என் சகோதரன், என் சகோதரி, என் குடும்பம். இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஃபிசிக்கலாக வேறு ஏரியா இருக்கலாங்க, ஆனால் இன்றைக்கி என் குடும்பம் அப்படின்ற ஒரு உணர்வில் தாங்க நான் பேசுகிறேன். நான் தயவு செய்து பொறுப்பெடுத்துக்கோங்க. அந்த பொறுப்பை தட்டி கழிக்காதீங்க. பொறுப்பை நம்ம நூறு சதவீதம் எடுத்துக்கும் போது நிச்சயமாக மகத்தான மாற்றம் வரும். இன்றைக்கி ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? ரோடு சரியில்லை சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி குளம் சரியில்லை, ஏரி இல்லை அப்படின்றோம் இல்லைங்களா. ஆனால் சென்னையிலங்க ஒரு மிராக்கிள் அப்படி தான் சொல்லுவேன். சென்னையில் ஒரு நண்பர் காசி விஸ்வநாதன்ட்டு, காசிநாதன் அவர் பேர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இயற்கைன்னு ஒரு அமைப்பை, ஒரு என்ஜிஓ, அங்கே நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனுங்க, ஒரு ஒட் லைக் மைண்டட் பீப்புளெல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த குளங்களை, சென்னையில் இருக்க குளங்கள் மட்டும் இல்லை, இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதுங்க எங்கெங்கெல்லாம் குளங்கள் தூர்வாரப்படாமல் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் ஏரிகள் சுத்தம் இல்லாமல் இருக்கோ, அங்கே எல்லாம் போயிட்டு கம்ப்ளீட்டாக பொக்லைன் இயந்திரத்தை வச்சு, மிஷினை வச்சு கம்ப்ளீட்டாக தூர்வாரி அந்த மண்ணெல்லாம் கொண்டு வந்து கரையில் போட்டு, கரையிலெல்லாம் மரங்க செடிகள்லாம் நட்டு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு seventy five places, seventy five percent வந்து அவங்க அந்த டீம் வந்து மாற்றிருக்குங்க. சில பேர் இருக்காங்க, கோவில் சரியில்லை, சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு உழவர், அதாவது உப அதாவது அந்த கோயிலை சுத்தம் பண்ணுறதுக்குன்னு ஒரு டீம் இருக்குங்க. உழவார பணி அது சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. அது அது மாதிரி ஒவ்வொருத்தருங்க ஒரு கோவிலை சுத்தமாக வச்சுக்கிறதா இருக்கலாம். ஸ்கூலுக்கு இப்போ நம்ம படித்த ஸ்கூலுக்கு யாராவது ஒரு பத்து பேர் படித்தவங்க பொறுப்பெடுத்து அங்கே போயிட்டு ஒரு வா ஒரு வாட்டர் பியூரிஃபிகேஷன் இது இல்லைன்னா அங்கே வந்து அந்த மாணவர்களுக்காக ஒரு ஒரு உதவி, அங்கே என்ன சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. அரசாங்கத்தில் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, ஹாப்பி. ஆனால் ஒரு சில ஆயிரங்கள் செலவு பண்ணி அந்த பில்டிங்கை பெயிண்ட் அடிக்கலாங்க, அட்லீஸ்ட் கம்யூனிகேட் பண்ணி பில்டிங் பில்டிங்கை சுத்தமாக வச்சுக்கிறதா இருக்கலாம். அந்த மாணவர்களுக்கு டெடிக்கேஷனோட டீச்சிங் கொடுக்கலாங்க.
இப்போ ஒரு அரசாங்கத்தில் என்ன சம்பாதிக்கிறாரோ அந்த ஒரு ஆசிரியர் சம்பளத்தை ஒரு பத்து பேருக்கு கொடுத்து ப்ரைவேட்டில் வந்து எஜுகேஷன் கொடுக்குறாங்க. அந்த பத்து பேருக்கு கொடுத்து எஜுகேஷன் கொடுக்க முடியுதுன்னா நூறு சதவீதம் வாங்கக்கூடிய ஆசிரியர் எந்த அளவுக்கு இன்னும் கமிட்டடாக பொறுப்பாக அவங்க பெஸ்ட்டை கொடுக்க வேண்டியிருக்கு. ஏதோ வந்தோம் அட்டையை தேய்ச்சோம் போனோம் அப்படின்னு இருந்தால் நீங்கள் என்ன அந்த சம்பளம் எப்படி ஒட்டும் முதல்ல சொல்லுங்கள். அப்போ என்னென்னா எல்லா இடத்தையும் சீட்டிங், எல்லாமே சீட்டிங்காக இருக்குது. அப்போ அந்த சீட்டிங்காக இருக்கிற சமூகத்தை நம்ம மாற்றுறதுக்கு, அதாவது முன்னாடிலாம் நம்ம வந்து விவேகானந்தர் சொன்னார், நூறு பேரை கொடுங்க நான் அந்த நாட்டை மாற்றி காட்டுறேன்ட்டு. என்ன கேட்டால் ஒரு ஆயிரம் பேர் பொறுப்பெடுத்தால் போதுங்க, ஒரு லட்சம் பேர் பொறுப்பெடுத்தால் போதுங்க, ஒரு கோடி பேர் பொறுப்பெடுத்தால் போதுங்க, இந்த நாடே மாறிடுங்க. இந்த நாடு அற்புதமான நாடுங்க, எல்லா வளமும் இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு தமிழகம். நம்ம நினச்சா நம்ம மாற்ற முடியுங்க. அப்போ என்னென்னா அரசாங்கம் செய்யும், செய்ய வைக்க வேண்டும், அவர்கள் செய்வார்கள். அப்படி அவங்க செய்யலை அப்படின்னா ஆட்சி மாற்றம் நடந்தே தீரும். அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, பொதுவாக சொல்கிறேங்க. அப்போ அதை அவங்கள விட்டுடலாம். அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. செய்யலைன்னா அதுக்கு இது இவங்க செய்யலைன்னா நம்ம அடுத்தது நம்ம ஜுடிஷியரி போக முடியுங்க, கோர்ட்டு மூலியமாக நம்ம கேட்க முடியுங்க. எவ்வளோ வழிகள் இருக்குங்க. அப்போ என்னென்னா ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்து நம்ம சமூகத்தை நம்ம மாற்றணுன்ற கடமையோடு செயல்பட்டோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த சேவையை முதல்ல நம்ம குடும்பத்திலேருந்து நம்ம வாழ்க்கையிலேருந்து தொடங்குவோன்ற செய்தியோட இவ்வளோ பொறுமையாக அந்த நிகழ்ச்சியை கேட்டதுக்காக மிக்க நன்றி. Be responsible. Thank you so much. வணக்கம்.